Good morning friends. இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காகத்தான் சில விஷயங்களை நான் சொல்லப்போகிறேன். அதை கவனமாக நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது கேளுங்கள். நாம் நாம் என்றாலே இந்த உடலும் உயிரும், உடலும் உயிரும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த உயிரை தனியாக பிரித்து காட்ட முடியாது. இது எல்லா உயிர்களுக்குமே பொதுவானது. நாம் கண்களால் பார்க்கிறோம். இது அருகாமையில் மரம் இருக்கிறது, கட்டிடங்கள் இருக்கிறது. இதெல்லாம் கண்கள் தான் நமக்கு உணர்த்துகிறது. காதால் கேட்கிறோம். இதோ அருகாமையிலே காகங்கள் இருக்கிறது. அதன் ஒலியை நம்மால் காதால் கேட்க முடிகிறது. மூக்கால் நுகர்ந்து சுவாசத்தை தெரிந்து கொள்கிறோம் மூக்கால். வாயால் பேசுகிறோம். நாக்கால் சுவையை அறிந்து கொள்கிறோம். இந்த உடலை தொடுவதால் ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கிறது. அது தொடு உணர்வு. இந்த ஐந்து உணர்வுகளைத்தான் பஞ்சபூதங்கள் என்று சொன்னார்கள். இந்த உடல் எதனால் செய்யப்பட்டது, யாரால் செய்யப்பட்டது என்றால், இந்த உடல் தசையாலும் நரம்புகளாலும் எலும்புகளாலும் செய்யப்பட்டது. ஊனுடம்பு ஆலயம், உள்ளம் பெரும் கோயில் என்று திருமூலர் சொல்வார். இந்த உடல் அணுக்களால் தான் ஆனது, உயிரணுக்களால் ஆனது. மற்ற வேறு அணுக்கள் இந்த உடலில் இருக்கிறதா என்றால் இருக்கிறது.
பாஸ்பரஸ் என்ற தாதுவின் அணுக்கள் நம் உடலில் இருக்கிறது. கால்சியம் என்ற அணுக்களால் இந்த எலும்புகளும் ஆனது. இது போன்ற இரும்பு நம் இரத்தத்தை சிகப்பாக பார்க்கிறோம். அதன் காரணம் சிகப்பணுக்களுக்கு காரணமாக இருப்பது இரும்பு. இப்படி உலகில் உடலில் அணுக்களால் தான் ஆனது. நாம் கண்களால் பார்க்கக்கூடியது இயற்கை என்று சொன்னாலும் அதையும் கடந்து நம்மால் வானத்தில் சூரியனை பார்க்கிறோம், மேகத்தை பார்க்கிறோம், நிலவை பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம். அதற்கும் அப்பாலும் ஊடுருவி நம் கண்களால் பார்க்கிறோம், நட்சத்திர கூட்டங்களை பார்க்கிறோம். இது எல்லாம் ஒன்றாக சேர்ந்துதான் அண்டம் என்று சொல்லும் பொழுது நாம் தெரிந்து கொள்கிறோம். நம் உடலில் என்னென்ன இருக்கிறது என்று மருத்துவம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நாம் எதை சாப்பிடுகிறோம், எப்படி அதையெல்லாம் கிடைத்தது என்று ஆராய்ந்தால் நமக்கு அதை பற்றி விவசாயம் தெரிகிறது. இந்த உடலில் பலவிதமான நோய்கள் அப்பப்ப வருகிறது. அது எப்படி, ஏன் என்று நமக்கு மருத்துவம் சொல்லிக் கொடுக்கிறது. நாம் எங்கே பிறந்தோம், எப்படி பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கிறோம், நாம் யார், எங்கே இருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு புலனறிவு, அறிவு கிடைத்தது, பகுத்தறிவு கிடைத்தது. பகுத்து ஆராயும் அறிவு நமக்கு இந்த ஐம்பூதங்களால் தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். சிலருக்கு கண் பார்வை இல்லாமல் இருக்கிறது, சிலருக்கு காது கேளாமல் இருக்கிறது, சிலருக்கு உடல் ஊனங்கள் இருக்கிறது. நம் வரலாற்றை எப்படி தெரிந்து கொள்கிறோம் என்றால் புவியியல், அதை பற்றித்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். அகழ்வாராய்ச்சியின் மூலம் நாம் எல்லாம் எங்கெல்லாம் வாழ்ந்தோம், எந்த நாகரிகத்தில் நாம் வாழ்ந்தோம் என்பதை அகழ்வாராய்ச்சியின் மூலம் நமக்கு தெரிகிறது.
உலகத்தில் என்னென்ன இடங்கள் இருக்கிறது, நாடுகள் இருக்கிறது, மக்கள் என்ன இருக்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், இதையெல்லாம் நாம் நம்முடைய புவியியல் மூலம் தெரிந்து கொள்கிறோம். இதுதான் நாம் அன்றாடம் படித்து தெரிந்து கொள்கிறோம். அதற்காகத்தான் புத்தகங்கள் வாசிப்பு. தினமும் ஒரு நாளாவது ஒரு புத்தகத்தை எங்காவது நீங்கள் புரட்டி பாருங்கள், அதை வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று எத்தனையோ ஆய்வாளர்கள், அறிவியல் ஆளர்கள், உலகியல் ஆர்வலர்கள் சொல்கிறார்கள். எனவே நாம் புரிதல் வேண்டும் என்றால் இந்த புலன்களால் அறிவது மட்டுமல்லாமல் பூகோளம், வானவியல், அறிவியல் என பல வகையாக இருக்கக்கூடியவற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதை தெரிந்து கொள்வதோ அல்லது தெரிந்து கொள்ளாமல் விடுவதோ அவரவர்கள் விருப்பம். இதெல்லாம் இங்கே இருக்கிறது, எத்தனையுமே இருக்கிறது. உனக்கு வேண்டுமென்றால் நீ எப்படி பசிக்கும் பொழுது உணவை தேடுகிறாயோ அதுபோல அறிவு பசி உனக்கு இருந்தால் இந்த புத்தகங்களை வாசித்து நீ தெரிந்து கொள்ளலாம், பயனடையலாம். அது இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. எப்படி காற்று இருக்கிறதோ, எப்படி தண்ணீர் இருக்கிறதோ, எப்படி ஒளி ஒளி இருக்கிறதோ, அதுபோல இந்த ஆகாயமும் இருக்கிறது. அதெல்லாம் நாம் இந்த ஐந்து பூதங்கள் மூலம்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்வோம். அதுவே இந்த பதிவின் நோக்கம்.